இந்த தீர்ப்பினை மொழியாக்கம் செய்து நமக்கு வழங்கியுள்ள மூத்த வழக்கறிஞர் ஐயா SS.மனோகரன் ஐயா அவர்களை ஏற்புரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய இனிய நிகழ்ச்சியின் விழா தலைவர் அருமைக்குரிய திரு முத்துராமலிங்கம் அவர்களே, இந்த இனிய நூலினை வெளியிட்ட முன்னாள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியின் முதல்வர் திரு க. செல்வராஜ் அவர்களே, அந்த நூலினை பெற்ற முன்னாள் மாவட்ட நீதிபதி அன்பிற்குரிய திரு எம். மாயாண்டி அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றிய திரு கே. சுரேந்திரன், திரு ஜெயக்காலை, சி. நேதாஜி, கா. போஸ், பி. ராமசாமி, தினேஷ் பாபு, நிரூபன் சக்கரவர்த்தி, திரு செல்வம் வழக்கறிஞர், திரு VS. Navamani ஆகியோர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை சென்றுள்ள மூத்த வழக்கறிஞர் அருமை சகோதரர் அருள் வடிவேலு சேகர் அவர்களே, முதுகுளத்தூரில் வழக்கறிஞர் அன்பு தம்பி சங்கரபாண்டியன் அவர்களே, முதல்வர் ராமநாதபுரம் மாவட்ட கூடுதல் வழக்கறிஞர் அவர்களே, இங்கே விழாவிற்கு சிறப்பாக வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே அதிகப்படியாகத்தான் என்னை பற்றி பேசிவிட்டார்கள். இருப்பினும் ஏறக்குறைய கடந்த 50 ஆண்டுகளாக நான் வழக்கறிஞராக இருந்திருக்கிறேன். பல வழக்குகளை நடத்தியிருக்கிறோம். அதே சமயத்தில் எனக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர்களுடன் பழகும் வாய்ப்பு நிறைய கிடைத்தது. நான் சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது முத்துராமலிங்க தேவர் அவர்கள், இது மூக்கையா தேவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 1963ஆம் ஆண்டு நான் பசுமலை உயர்நிலைப் பள்ளியிலே மாணவனாக இருந்தபோது முத்துராமலிங்க தேவர் இறந்து விட்டார். அன்றைக்கு பசுமலை உயர்நிலைப் பள்ளியில் தேவர் அவர்கள் படித்தார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக அன்று விடுமுறை விடப்பட்டது. அப்பொழுது என்னுடன் இருந்த ஒரு நண்பர் ஒருவர், நாம் இதுவரை உயிருடன் இருக்கும்போது அவரை பார்ப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, கண்டிப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னார். பசுமலையிலிருந்து திருப்பி மதுரை வரை நடந்து வந்து அங்கிருந்து லாரியை பிடித்து பசும்பொன் சென்றோம். அங்கிருந்த கூட்டத்திலே வரிசையாக நின்று ஒரு முறை தான் பார்க்க முடிந்தது. அந்த இறந்த பிரேதத்தை தான் எங்களால் பார்க்க முடிந்தது தவிர உயிருடன் அவரை பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. அதன் பின்னர் அங்கிருந்து நாங்கள் பசுமலை வந்து சேர்ந்தோம். அதற்கு பிறகு அவருடைய வரலாற்றை பற்றி சிந்திக்கும் பொழுது முதன் முதலாக திரு AR Perumal அவர்கள் முத்துராமலிங்க தேவரை பற்றி ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தை படித்தோம் என்றால் அதில் முழுமையான வரலாற்று செய்திகள் எதுவுமே அதில் இல்லை. அவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றிய பல செய்திகளையும் விவரங்களையும் மாற்றி சொல்லியிருந்தார். ஆவணங்களை எல்லாம் மறைத்து விட்டார். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கண்ணகி பத்திரிகை நடத்திய திரு சக்திமோகன் அவர்கள் ஐயா தேவர் அவர்களை பற்றிய அனைத்து விவரங்களையும் உண்மையாகவும் சிறப்பாகவும் பதிவு செய்து அவை புத்தகங்களாக வெளியிட்டார். திரு சக்திமோகன் அவர்கள் இறந்த பின்னர் அவருடைய பையனை வந்து அந்த புத்தகங்களை சரியாக பராமரிக்கவில்லை, மறுபதிப்பு எதுவும் கொண்டு வரவில்லை. தற்பொழுது நீங்கள் நாம் இந்த மீடியாக்கள் இப்போது சொல்றார்கள் வலைதளங்கள், அதில் பார்த்தோம்னாக்கா தேவரையா அவர்களுடைய பேசிய பேச்சுக்கள் 1952 பேசிய பேச்சு, 1957, 1962 ஆகிய 2 ஆண்டுகளில் பேசிய பேச்சும் மட்டும் தற்போது அதாவது என்ன பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சக்தி தரிசனம் என்ற ஒரு பேச்சு ஒன்று உண்டு. அதனை நாம் சிறிது படித்து பார்த்தால் ஒவ்வொருத்தரும் பார்த்தோம் என்றால் அதனுடைய பொருள் இன்று வரை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் அந்த அளவிற்கு வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கிறார். அந்த அளவுக்கு சக்தி என்றால் என்ன என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக முத்துராமலிங்க தேவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவரை பற்றி பேசுவதற்கு எங்களை போன்றவர்களுக்கு அதிகப்படியான அருகதை இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவர்களுடன் பழகும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்கு அடுத்தபடியாக பின்னர் அந்த இயக்கத்தை தொடர்ந்து வந்த தலைவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அது உங்கள் அனைவருக்கும் அறியும், நீங்கள் அனைவரும் அறிந்த விஷயமே. இங்கே இருக்கிற அருள் வடிவில் சேர் இருக்கிறார் அன்பு சகோதரர், அவர் மேல செல்வனூரை சார்ந்தவர். அவருக்கும் இங்கே சங்கரபாண்டியன் வழக்கறிஞர் நம்ம தம்பி மனோகரன் அவர்களுக்கும் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு, அந்த அவர் இருந்த இழப்பு அனைத்தும் நன்கு தெரியும். அவர்கள் மத்தியிலே நாம் வந்து தவறான தகவல்களை சொல்வதற்கு வாய்ப்பில்லை. இருப்பினும் இந்த பல வரலாற்று செய்திகள் முறையாக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கப்படவில்லை என்பது என்னுடைய எண்ணம். ஒவ்வொரு வருஷமும் முத்துராமலிங்க தேவரை பற்றும் அல்லாமல் நமது சமுதாயங்கள், அதாவது முக்குலத்தோர் என்று எடுத்துக்கொண்டால் அந்த சமுதாயத்தினுடைய வரலாறு, நீங்கள் தென்னிந்திய வரலாறு என்ற புத்தகங்களை எடுத்து பார்த்தீர்களானால் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றிய எந்த வரலாறும் அங்கே பதிவு செய்யப்படவில்லை. அதை தவிர்த்து வேறு என்ன விதமான ஆவணங்கள் புத்தகங்கள் வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் இதுவரை எனக்கு என்ன நான் அறிந்த வரையில் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றி எந்த விதமான தகவலும் இல்லை. 1915 பெருங்காமநல்லூரில் நடந்த துப்பாக்கி சூட்டில் தான் அங்கே தேவர்கள் வருகிறார்கள்.
அதற்கு பிறகு ஒரு ஜியோ அரசாணை ஒன்று பதித்திருக்கிறார்கள். அதில் கல்லன் என்றுதான் இருக்கிறது. மெஜிரா கல்லன் என்று போட்டு ஒரு பொது அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் பிரமலை கள்ளர் என்ற வார்த்தையே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பிரமலைக்கர் சமுதாயத்துக்கு அதை பிரிக்கும் பொழுது கள்ளர், மறவர், அகமுடையர் இந்த மூன்று பேரும் சேர்ந்து, மூன்று இனமும் சேர்ந்ததுதான் முக்குலத்தோர் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்களே தவிர அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எப்போது அந்த இனம் தோற்றுவிக்கப்பட்டது, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பதற்கு இதுவரை யாரும் சரித்திரமாக பதிவு செய்யப்படவில்லை. உதாரணமாக இந்த சமுதாயம், மூன்று சமுதாயங்கள் எவ்வளவு சீர்திருத்த பாதையில் இருந்தன என்பதை எல்லோரும் அறிந்திருந்தாலும் அது எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது புத்தக வடிவிலோ எங்குமே பதிவு செய்யப்படாத ஒரு நிலை இருக்கிறது. அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், சமுதாய சீர்திருத்தங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டால் இன்றைக்கு எவ்வளவோ பெருமையாக இருந்திருக்கக்கூடும். ஆகவே இன்றைய விழாவில் என்னை பாராட்டிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை ஏற்பாடு செய்த மீட்சி நண்பர் திரு ராமகிருஷ்ணன், திரு பரமன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு.